ஜெய் ஸ்ரீராம். நமது குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராமர் ஆலயம் வைகுண்டபுரத்தில் அமைந்துள்ளது. ஆலய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை ஆதீனம் செங்கோல் ஆதீனம் சுவாமி சைத்தன்யானந்தஜி மகாராஜ் மற்றும் சாதுக்களின் ஆசியுடன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகிற ஜூன் மாதம் 27ஆம் தேதி காலை 9 மணிக்கு நடைபெற உள்ளது. அன்று மாலை சிறப்பு விருந்தினராக திரு அண்ணாமலைஜி மற்றும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆகையால் பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் அன்னையின் ஆசி பெற்று செல்லும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தாய்க்கு ஒரு முடிவு நீங்கள் கட்டவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நித்திரவிளையிலும் நடத்தும், மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு முன்னாலே நடத்தும், தேவைப்பட்டால் சென்னை கோட்டைக்கு முன்னாலும் நடத்தும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அந்த அனாதையாக இருக்கின்ற அந்த பெண்மணியை 4 மணி நேரம் சிறைச்சாலையிலே அடைத்து வைத்து சித்திரவதை செய்து அவருடைய வீடை சூறையாடி அங்கிருந்த நகைகளையும் பணத்தையும் கொள்ளையடித்து சென்றிருக்கின்ற இந்த காவல்துறை.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
2009 அந்த வீடை கோயம்புத்தூர் வீடு விற்று அந்த பணமும் ஒரு 10,000 10 பவுன் நகையும் கொடுத்து அந்த வீடு வாங்கினது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கண்டு காவல்துறைக்கு இந்த பயம் இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கின்ற கேப்டனுடைய தொண்டர்களுக்கு ஒருவருக்கும் காவல்துறையை கண்டோ இல்லை யாது கட்சிக்காரனை கொண்டோ இங்கே எங்களுக்கு பயமும் கிடையாது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் மனசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம். செய்வோமே இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு உண்மையிலே தேமுதிகவிற்கு விருப்பமில்லாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு மதியம் வரை நான் அதை எதிர்பார்த்தேன். இந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த தாயை பார்த்தா தெரியுமில்ல, அவங்க பார்த்து பாருங்க, இந்த தாயை அழைத்து பேசி ஒரு முடிவெடுப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் அதை பற்றி கண்டுகிடவே இல்லை.
இந்த காவல்துறை அதிகாரிகளிடத்திலே நான் கேட்கின்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்திலே கேட்டதை போல் இந்த பெண்மணியை கைது செய்து கொண்டு சென்ற அந்த பெண் காவலர் யார், அந்த சார் யார் என்று கேட்டது போல இங்கே நான் கேட்கின்றேன், அந்த பெண் காவலர் யார்? ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு புகாரை பெற்றால் ஒரு என்ன செய்வாங்க, ஒரு போலீஸ் விட்டு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா போன் பண்ணி கூப்பிடுவாங்க, இந்த நேரம் வர வேண்டும், இந்த நேரத்திலே நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று சொல்வார்கள். அவர் என்ன செய்வாரு, அந்த நேரத்தில் ஆஜராவார். இல்லைன்னா நீங்க அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், சமன் கொடுக்கணும். சட்டப்படி நீங்கள் சமன் கொடுத்திருக்க வேண்டும். இந்த பெண்மணியை நீங்கள் அழைப்பதற்கு முன்னால் அவர்களிடத்திலே சமன் கொடுத்தீர்களா? கொடுக்கவில்லையே. இந்த பெண்மணியை இறக்கி விடுவதற்கு ஏதாவது நீதிமன்ற உத்தரவு வாங்கி இருக்கின்றீர்களா? ஏதாவது நீதிமன்ற உத்தரவு உங்களிடத்தில் இருக்கிறதா? இல்லை. இந்த பெண்மணியை ஒரு காவல் அதிகாரியை விட்டு, ஒரு பெண் காவலரை விட்டு நீங்கள் அழைத்து வந்து இந்த பெண்மணியை அந்த காவல் நிலையத்திலே 4 மணி நேரம் அடைத்து வைத்து, 4 மணி நேரம் அடைத்து வைத்து இந்த பெண்மணியினுடைய வீட்டை காலி செய்து கொடுக்கின்ற அதிகாரம் இந்த காவல்துறைக்கு யார் கொடுத்தார்கள் என்பதை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேள்வி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி என்றால் ஒரு 100க்கும் மேற்பட்ட புகார்களை நான் தருகின்றேன், நீங்கள் காலி செய்ய முடியும் என்று சொன்னால் நிறைய இடங்கள் இருக்கிறது, அதை காலி செய்து கொடுங்களை பார்ப்போம். காவல்துறை என்பது எதற்காக வைத்திருக்கின்றது, எதற்காக இருக்கின்ற ஏஜென்சி என்பது என்று சொன்னால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க இருக்கின்ற ஏஜென்சி தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை என்பது அடக்குமுறை செய்கின்ற அதிகாரிகள் அல்ல. காவல்துறையை வைத்து மக்களை அடக்குகலாம் என்று நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இங்கே போராட்டம் நடக்கின்ற போது நேற்றைய தினமும் முந்தா நாள் எங்களிடத்திலே சொன்னார்கள், போராட்டத்திற்கு அனுமதி இல்லை, போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று சொன்னாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானித்தால் அது எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரிதான், எவ்வளவு பட்ட எதிர்ப்பு வந்தாலும் சரிதான், அதை நடத்தியே தீரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே மைக் வைக்கக்கூடாது, கடையிலே சென்று விளக்குகின்றார்கள். கரண்ட் கொடுக்க கூடாது என்று கடையிலே சென்று விளக்குகின்றார்கள். கரண்ட் இல்லை என்று சொன்னால் எங்கே வாய் இருக்கிறது, எங்களுக்கு மைக்கின் அளவில் ஒரு பெரிய வாய் இருக்கிறது, அந்த வாயை வைத்து பேசுவதற்கும் தெரியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கரண்ட் கொடுத்தால் உங்கள் மீது வழக்கு போட்டு விடுவேன். நான் இந்த காவல்துறை இடத்துல இன்றைக்கு இந்த இடத்துல சொல்கிறேன், நீங்கள் வழக்கை போட்டு பாருங்கள், அதற்கு பின்னால் வருகின்ற விளைவை இந்த காவல்துறை சந்திக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரியவர்களே, இந்த தாயை இறக்கிவிட்டதற்குரிய காரணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
2009ஆம் ஆண்டு இந்த தாயினுடைய கணவர் முருகன் என்பவர், அன்றைக்கு அவருடைய வயது எவ்வளவு என்று சொன்னால் அவருடைய வயது 37 இல்லாம, அன்றைக்கு அவருடைய வயது 39. என்னைக்கு 2009ஆம் ஆண்டு இந்த தாயினுடைய கணவர் முருகனுடைய வயது 39. இன்னைக்கு அந்த தாயினுடைய வயது, அந்த முருகனுடைய வயது எத்தனை இருக்கும்? 55 வயதான அந்த 54 வயது 55 வயதாகின்ற அந்த முருகன் 37 வயது என்று சொல்லி ஒரு பெண்ணை திருமணம் செய்கின்றானா. இந்த தாயினுடைய கணவன் இந்த தாய் இருந்த வீடை வித்து இந்த தாயினுடைய நகையை வித்து வாங்கிய அந்த வைக்கலூரில் வாங்கிய அந்த வீட்டிலே இந்த தாய் குடியமர்த்தப்பட்டு அந்த முருகனால் குடியமர்த்தப்பட்டு அந்த முருகன் இவர்களை அங்கே அமரச் சொல்லி அங்கே இருக்க வைத்து அந்த தாயினுடைய இந்த தாய் என்ன செய்கின்றார்கள்? அங்கே குடியிருக்கின்றார்கள். அந்த தாயை 37 வயதான முருகன், 37 வயதான முருகன் ஒரு பெண்மணியை கையிலே திருமணம் செய்துவிட்டு அந்த முருகன் சொல்கின்றானாம், நான் இவர்களை வாடகைக்கு அங்கே இருத்திருந்தேன் என்று சொல்லி. நான் கேட்கின்றேன் இந்த காவல் அதிகாரியிடத்திலே, அன்றைக்கு நீங்கள் இவர்களை பிடித்து என்ன விசாரிச்சிருக்கணும்? நீ எங்க இருந்த, நீ எங்க இருந்து வந்த, நீ எப்படி, உன்னுடைய வயது என்ன, முருகனுடைய வயது என்ன, முருகன் எப்படி உன்னை திருமணம் செய்து கொண்டான், முருகனுடைய பிள்ளைகளுக்கு, முருகனுக்கு பிள்ளைகள் இருக்கா, அதெல்லாம் விசாரித்து நியாயமான ஒரு முறையிலே ஒரு முடிவை எடுத்திருக்க வேண்டும். நான் இன்றைக்கு என்ன நினைத்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த தாயை கூப்பிட்டு அழைத்து பேசி இந்த தாய்க்கு ஒரு முடிவை இந்த காவல்துறை கொடுக்கும் என்று நினைத்தேன். நான் இந்த காவல்துறை இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தாயை சட்டசபையிலே நம்முடைய தலைமைச் செயலகத்திலே கொண்டு முதலமைச்சருடைய அந்த அறைக்கு முன்னாலே இருத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கேயும் போராட்டம் நடத்தும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் மிரட்டுங்க, என்ன கேஸ் வேண்டுமானாலும் போடுங்க, எத்தனை கேஸ் வேண்டுமானாலும் அதை சந்திப்பதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கரண்ட் கொடுக்கவில்லை என்று சொன்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இங்க என்ன போராட்டம் நடத்தாம போயிடுவாங்க? பயந்தா ஓடிடுவாங்க. காவல்துறைக்கு அந்த பயம் இருக்கலாம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கண்டு காவல்துறைக்கு இந்த பயம் இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கின்ற கேப்டனுடைய தொண்டர்களுக்கு ஒருவருக்கும் காவல்துறையை கண்டோ இல்லை யாது கட்சிக்காரனை கொண்டோ இங்கே எங்களுக்கு பயமும் கிடையாது, இங்கே மடியில கனமும் கிடையாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரியவர்களே, இந்த தாயை பார்த்தால் யாராவது ஒருத்தர் இறக்கி விடுவானா? சிந்தித்து பாருங்க. இந்த தாயை பார்த்தா யாராவது ஒரு ஆள் இறக்கி விடுவானா? இந்த கிழவிய, இந்த பாவத்தை 4 மணி நேரம் காவல் நிலையத்தில் அடைத்து வைத்து, காவல் நிலையத்திலே 4 மணி நேரம் அடைத்து வைத்து அவரை மிரட்டி வீடை காலி செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி மிரட்டி அனுப்புகின்றார்கள். இந்த தாய் அந்த மிரட்டலுக்கு அடிபணிந்து அந்த இது என்ன செய்யும்? இங்கே விரைச்சு வரைச்சிருக்கு. இது என்ன செய்யும்? இந்த தாயினுடைய வீட்டை காலி செய்வதற்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? நீதிமன்றம் சொன்னதா? நீதிமன்றம் சொன்னதா? நீதிமன்றத்துடைய உத்தரவு இருக்கிறதா? இதற்கு மேலதிகாரி இடத்திலே கேட்டால் என்ன சொல்லுகின்றார்? அவருடைய வழக்கறிஞர் ஒன்றுமே சொல்லவில்லை என்று சொல்லுகின்றார். நீங்க என்ன வக்கீல் ஏதாவது கொண்டு போனீங்களாமா ஸ்டேஷனுக்கு? போகல, போகல, உங்களை பிடிச்சுதானே வச்சிருந்தாங்க. பாருங்க, டிஎஸ்பி கேட்டா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர்களுடைய வழக்கறிஞர் இப்படி இருந்தார்கள் என்று சொல்லவில்லையாம். நான் வந்து போன் பண்ணி சொல்றேன், நீங்க செய்தது தவறு என்று சொல்கின்றேன். இந்த கிறுக்கிக்காக நீங்கள் என்னிடத்திலே வாதாடாதீங்கள் என்று என்னிடத்து என்னுடைய போனை கட் பண்றாங்க. இது கிறுக்கின்னா இது கிறுக்கி தான். இந்த கிறுக்கியை நீங்க வந்து எப்படி நீங்க இறக்கி விடலாம்? எப்படி அந்த வீட்டிலிருந்து இறக்கி விடலாம்? எங்களுடைய கேள்வி அதுதான். முருகனுடைய வயது 37 என்று சொன்னால் அந்த முருகன் சாவதற்கு முன்னால், அந்த முருகன் இறப்பதற்கு முன்னால் இந்த வீடை எடுப்பதற்கு ஏன் வரவில்லை? இந்த முருகன் இறப்பதற்கு முன்னால் ஏன் வரவில்லை? 55 வயதான முருகன் என்பவனை 37 வயதான முருகன் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு ஏதோ ஒரு ஆதார் கார்டை வைத்துக் கொண்டு இங்கே ஆட்டை விடலாம் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற யாருமே அசங்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மரியாதையாக நாங்க இந்த பொம்பளைக்கு வாரிசுகளுக்கு இந்த சொத்தை கொடுக்கணும்னு நாங்க சொல்லல. இந்த தாய் வாழுகின்ற காலம் வரைக்கும் அந்த இடத்திலே அந்த வீட்டிலே வாழ வேண்டும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் மீண்டும் தொடரும் என்பதை இந்த காவல் அதிகாரிகளுக்கும் எங்களை அமுக்கி பார்த்து பண்ணலாம்னு சொல்ற காவல் அதிகாரிகளுக்கும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காலையில என்னட்ட பேசினாங்க, என்னட்ட பேசி சொன்னாங்க, கைது செய்து விடுவோம். ஏன் நாங்க கைது ஆகலையா? இதுவரை எத்தனை கைதாயிருக்கீங்கம்மா? எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருப்போம்? நிறைய தடவை போயிருக்கல. இந்த தாய்க்காக ஒரு முறை சிறைக்கு செல்வதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் யாருமே அசங்க மாட்டார்கள். இந்த தொண்டர்கள் யாருமே அசங்க மாட்டார்கள். உங்களுக்கு பார்த்தா மனசாட்சி ஒன்று இல்லையா? உங்களுடைய தாயாக இருந்தால், இந்த காவலருடைய தாயாக இருந்தால் இந்த தாயை இப்படி நீங்க அனாதையாக நடுத்தருவிலே விடுவீர்களா என்பதை நான் இந்த கூட்டத்தின் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தாயை கொண்டு போனது மட்டும் இல்ல, அந்த ஆட்கள் போய் அந்த அந்த வீட்டு இந்த காவல் அதிகாரி சொல்லிவிட்டு அங்கே இருக்கின்ற இவர்களுடைய பொருட்களை எல்லாம் எடுக்கின்றார். அந்த பொருட்களை எடுக்கின்ற போது இவர்களுக்கு உரிமைப்பட்ட பொருட்களை எடுப்பதற்கு கூட இந்த காவல் அதிகாரி அந்த இடம் கொடுக்கவில்லை. இடம் கொடுக்காமல் இவருடைய 20,000 ரூபாயும் 2 பவுன் நகையும் காணவில்லை. 2 பவுன் நகையும் காணவில்லை. அதை கேட்டால் என்னன்னா, காவல்துறை வைத்து எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள். காவல்துறையை வைத்து எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள்.
நானே இந்த புகார் பேர்ல 2000 பிப்ரவரி 12ஆம் தேதி இவங்க அந்த என்னுடைய எதிராளிகள் வந்து எங்களை இந்த இது என்ன மிரட்டிவிட்டு போனாங்க. அப்போது நான் ஒரு புகார் கொடுத்தேன். அந்த புகார் காவல் அதிகாரிகள் எடுக்கவில்லை. அப்புறம் வந்து இவங்க இப்ப கொடுத்ததை எடுத்து எடுத்து ஒரு காவலரை வைத்து என்னிடம் வந்து உடனே வர வேண்டும், இல்லை என்றால் மேடம் வருவார்கள் என்று சொல்லி என்னை மிரட்டி அழைத்து கொண்டு போனார்கள். நான் வைத்த ஆகாரம் முறையிலும் என்னை சாப்பிட விடாமல் என்னை அழைத்து கொண்டு போனார்கள். இவன் கண்டிப்பாக நீ மகள் வீட்டுக்குத்தான் போக வேண்டும், வேற எந்த வீட்டுக்கும் போகக்கூடாது, எந்த இடத்திலையும் இருக்கக்கூடாது என்று சொல்லி கட்டாயப்படுத்தி என்னை எழுத வைத்தார்கள். எழுதி வைத்து என்னை அனுப்பிவிட்டார்கள். என்னுடைய 1 லட்சம் ரூபாய் ஒரு பாண்ட் அங்கே இருந்தது, LICயோட பாண்ட். அது இருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. எங்க போச்சது, யார் எடுத்தது என்னுடைய பணம்?
எத்தனை லட்ச ரூபா பாண்டு?
1 லட்சம் ரூபாய்.
1 லட்சம் ரூபாய் பாண்ட் இருந்தா?
ஆமா, LIC bond.
பாண்டு இருந்தா அந்த பாண்டை இப்ப காணல.
ஆமா, காணல, என்னமே இல்லை, எங்க போச்சான்னு தெரியாது.
உள்ள வந்த காவல்துறை.
நம்ம உள்ள வந்தா காவல்துறை தானே,
ஆமா.
கதை திறந்தா தானே எனக்கு தெரியும்.
பாண்ட காணலையா?
LIC bond.
சொல்லுங்க அம்மா, கரெக்டா சொல்லுங்க.
நான் வைத்திருந்த அந்த எடுத்தார்களா எங்க எடுத்து வீசியிருந்தாங்களா எனக்கு தெரியாது. அப்படின்னா இப்பொழுதுதான் நடு ரோட்டிலே அதே தெரிந்து ஏதோ ஒரு வீட்டு ராத்திரி போய் தூங்கி கொண்டிருக்கிறேன். என்னோட ஒரு போலீஸ் அவங்க வந்தாங்க.
உங்களை யாரு இறக்கி விட்டது? யாரு? எத்தனை பேரு?
லேடி ஒன்று தான் வந்தாங்க.
லேடி?
ஒரு லேடி தான் வந்தாங்க.
ஒரு போலீஸ் லேடி மட்டும்?
ஆமா.
சரி சரி.
எங்க இருந்து எதிரிகள் வந்தாங்க.
எத்தனை பேரு?
அவங்க ஒரு நல்ல ஒரு கைத்த ஒரு ஆம்பளை, அது வந்து நான் பொண்டாட்டின்னு ஒரு பொண்ணு, வேற ரெண்டு குழந்தைங்க வந்தாங்க.
ஆ. ம். ம்.
வந்து என்னை வந்து இறக்கி விட்டாங்க.
ம். வந்து என்னெல்லாம் சொன்னாங்க?
கூட்டிட்டு போனது யாரு?
என்னை கூட்டிட்டு போனா போலீஸ் அதிகாரி கூட்டிட்டு போனாங்க.
எங்க கொண்டு போனாங்க?
எங்க கொண்டு போனாங்க?
police station ல.
எவ்வளவு நேரம் இருந்தீங்க?
4-4.5 மணி நேரம் என்ன உட்கார வச்சுக்கிட்டு என்ன எது 4.5 மணி நேரம்.
எவ்வளவு நேரம்? 4.5 மணி நேரம்.
ஆமா. நான் ஒரு வாரம் எனக்கு அவகாசம் தாங்கன்னு கேட்டேன்.
ஆ.
நீ வாய் திறக்காத, அப்படியே இதம்மா பேசாத பேசாதேன்னு என்னை மிரட்டினாங்க. அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் ரூபாய் அங்கே இருக்கு எடுக்க போகணும்னு சொன்னதும் வீட்டு சார் வந்து சொன்னாரு, நீ வந்து இல்லை அவர் 100 ரூபாய் எனக்கு கொடுத்துக்கிட்டு சொன்னாரு, நீ இப்படியே வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், இப்படியே உன் மகளை வீட்டுக்கு போகணும், மகளை வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொன்னாரு. அப்படியே என்ன உட்கார வச்சுக்கிட்டு எல்லா பொருட்களும் எடுத்து எனக்கு வந்து எதுவுமே கிடைக்கல.
நகை கிடைச்சா? நகை
நகை கிடைச்சா கிடைக்கலையா?
கிடைக்கல சார்.
அங்க பார்த்து சொல்லுங்க.
நான் வீட்டுக்குள்ள ரெண்டு.
எத்தனை பவுனுக்கு நகை போயிருக்கு? 2 பவுனுக்கு நகை.
ஆமா. ஒரு பாண்டு இருந்து அது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஆ.
எங்க போச்சு இருக்கா அது எனக்கு ஒரு ரூபாய் 20,000 ரூபாய். ஆமா.
நீங்க கையை விடுங்க, கையை விடுங்க, கையை விடுங்க.
தொண்டை சரியில்லை. அப்போது அப்படியே என்ன எல்லா பொருட்களையும் எதிரியை வச்சு எல்லாத்தையும் எடுத்து இங்க கொண்டு வந்து ஸ்டேஷன்ல கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அப்படியே அந்த டெம்போலே என்னை ஏற்றி விட்டாங்க. நான் ஏதோ ஒரு வீட்டுல வர அந்த பொருளை கொண்டு இறக்கி விட்டு இவ பெரிய பெரிய பணக்காரி, இவ பெரிய பணக்காரின்னு என்ன ஒரு மாதிரி கேவலமா பேசினாங்க.
சேர் எடுக்காங்க, சேர்
ஸ்டேஷன்ல.
ஆமா. பேசிக்கிட்டு அவன் நிறைய பொருட்கள் இருக்கு மேடம்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க பெரிய பணக்காரியா இருக்கும் இவ அப்படின்னு சொன்னாங்க. அவன் உடனே சொன்னான், அந்த எது இதுன்னா இவ்வளவு சைடுல வேற ஆள் இருக்குன்னு அப்படின்னு. ஆமா. எனக்கு கருத்து என்னன்னா எனக்கு இந்த வீடு வேணும்.
ஆ.
ஆமா.
அவிய வீடு, அவிய வீடு வேணாம்.
ஆ.
ஏன்னா என்னோட சமத்துவ வீடு. நான் அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு என்னோட முதல் கணவர் வந்தாரு.
ஆ.
இவர் என்ன கூட வந்து சேர்ந்து நான் ஆள் அப்படி இல்லை என்னை விட்டுக்கிட்டு போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட என்ன தொந்தரவு செய்து இருக்க விடாம வீட்டுல வந்து அது 2009 அந்த வீடை சமத்தூர் வீடு வித்து அந்த பணமும் ஒரு 10,000 10 பவுன் நகையும் கொடுத்து அந்த வீடு வாங்கினது.
ஓகே. ஆ. ஆ. ம். ஆ.
ஆமா.
சரி சரி. அப்போ உங்க ஜுவல்லர் எல்லாம் வச்சுதான் இதை வாங்கினது, வீடு வாங்கினது.
ஆமா.
ஆ.
அந்த பொருளை தான் அந்த வீடு வாங்கினது. அதனாலே நாங்கள் அந்த வீடு வேணும்.
உட்கார வச்சுக்கலாம், அவருக்கு முடியல.
ஆ. சரி சரி.
அந்த துறை உங்களையும் தண்டிக்கின்ற துறை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நான் என்ன சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இந்த தாய்க்கு ஒரு நீதி வேண்டும். பல அதிகாரியிடத்திலே நான் பேசினேன், பல அதிகாரியிடத்திலே சொன்னேன், இந்த தாயை நீங்கள் அப்புறம் கூப்பிடுங்க, அவங்களை கூப்பிட்டு இந்த தாய்க்கு ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்து அந்த இடத்துல அவங்க காலம் வரைக்கும் அவங்க இருந்துட்டு போட்டோம். அவங்க காலத்துக்கு பிறகு யார் வேணா ஸ்டேஷன் அரசாங்கத்துக்கு உரிமைப்பட்டதுன்னு கூட நீங்க எடுத்துருங்க, அது ஒண்ணும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தாய் அந்த இடத்திலே வாழ வேண்டும். இல்லை என்று சொன்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த போராட்டம் இல்ல, இந்த போராட்டம் இல்லை. எங்களுடைய இளைஞர் அணியினுடைய செயலாளர் எழுச்சி நாயகன் கேப்டனுடைய வாரிசு எங்களுடைய தம்பி விஜய பிரபாகரனை அழைத்து வந்து, விஜய பிரபாகரனை அழைத்து வந்து நித்திரவலை குலுக்குகின்ற அளவிலே ஒரு போராட்டத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முன்னெடுக்கும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இங்கே நடத்தும். இதற்கு அடுத்தபடியாக சட்டசபையிலே இங்கே நம்முடைய தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கு முன்னால் இந்த பெண்மணியை, இந்த தாயை நாங்கள் கொண்டு அங்கே இருத்துவோம். போராட்டம் நடக்கும். எங்கள் தம்பியோட சென்று சிஎம்ஐ பார்ப்போம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் காவல்துறை அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பல்வேறு இன்னல்கள், பல்வேறு சட்ட சிக்கல்களை யார் அந்த சார் என்றதை போல யார் அந்த போலீஸ், யார் அந்த போலீஸ் என்பதை கண்டுபிடிக்கப்படும். இங்கே நான் தெள்ள தெளிவாக சொல்லுகின்றேன், நாங்கள் ஒரு அந்த வீடியோ புட்டேஜை கேட்டிருக்கின்றோம். அந்த வீடியோ புட்டேஜில் யார் அந்த போலீஸ், அதாவது பெண் போலீஸ்ன்னு தெரிஞ்சிடும். அந்த பெண் போலீஸ் பாவம், அவங்கள மாட்டி விட்டுறாங்க, இந்த பாவத்தை ஏத்துறாதீங்க. அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்று மட்டும் உங்களிடத்தில் சொல்லி இந்த போராட்டத்தை இன்றைக்கும் நடத்த வேண்டும் என்பது இன்னைக்கு மத்தியானம் வரை நான் நினைக்கல, மத்தியானம் வரைக்கும் நான் பேசுறேன். என்னன்னா, இது தாயை கூப்பிட்டு ஒரு காம்ப்ரமைஸ்ல முடிச்சு விட்டுருங்க, அந்த பொம்பளைக்கு ஒரு இடத்தை கொடுங்க. 37 வயதான முருகன் செத்து விட்டான் என்று சொன்னால் இந்த தாயினுடைய கணவனுக்கு 55 வயது. அந்த 55 வயது முருகன் எங்கேயோ உயிரோடு இருக்கிறான். அவனை நீங்க கொண்டு வாங்க, நான் நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், இந்த முருகனை கொண்டு வாங்கன்னு. இந்த 37 வயதான முருகன் எங்களுக்கு தேவையில்லை. 37 வயதான முருகன் அந்த பெண்மணியினுடைய கணவனாக இருக்கலாம். 57, 55, அதாவது இவர்களிடத்திலே இவங்க டாக்குமெண்ட்ல ரேஷன் கார்டுல முருகனுடைய பேர் இணைக்கப்பட்டுள்ளது, ரேஷன் கார்டில் இணைக்கப்பட்டுள்ளது, ஆதார் கார்டினுடைய கணவனுடைய பேர் முருகன்.
ஓட்டர் ஐடியில இந்த கணவனுடைய பேர் முருகன். அந்த அந்த இந்த தாயினுடைய பிள்ளைகளுடைய பேர்ல ரெண்டு பேருடைய பேர்லயும் முருகனுடைய பேர் தான் இருக்கிறது. தகப்பனார் யார் என்று சொன்னால் முருகன் என்று பேர் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நான் உங்களிடத்திலே சொல்கின்றேன், இந்த தாயினுடைய பிள்ளைகளை, இந்த பாருங்க, இந்த தாயை பாருங்க, இந்த தாயினுடைய பிள்ளைகளை கல்யாணம் செய்து கொடுப்பதற்காக அரசு உதவி வாங்கியதும் இதே இந்த முருகனுடைய தகப்பனார் என்ற பெயரை வைத்துத்தான் அரசு உதவி வாங்கி இருக்கின்றார்கள். அருமைக்குரியவர்களே, இந்த தாயினுடைய பிள்ளைகளுக்கு அரசு திருமண உதவி வாங்கிய போதும் இந்த தாய் முருகனுடைய தகப்பனுடைய பேர் முருகன் தான். மேலும் ஒரு ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த முருகன் என்னை விட்டு கொண்டு சென்று விட்டான் என்று சொல்லி இந்த அம்மா கணவன் என்னை விட்டு விட்டு சென்று விட்டான் என்று கணவனால் கைவிடப்பட்ட ஒரு முருகனால் கைவிடப்பட்ட பெண்மணி என்று ஒரு சட்ட சான்றிதழையும் இந்த அரசாங்கம், உங்களுடைய அரசாங்கம் தான் கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் கொண்டு இந்த ஏழை பெண்மணிக்கு, இந்த ஏழை தாய்க்கு, இந்த ஒரு ஏழை தாய்க்கு ஒரு இதை கொடுக்க வேண்டும். இந்த ஏழை தாய்க்கு நீதி வழங்க வேண்டும். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலே இங்கே இருக்கின்ற அந்த எஸ்பிசிஐடி அந்த அந்த விங்கினுடைய நம்முடைய சகோதரர்கள் தகவலை கொடுக்க வேண்டும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு கோரிக்கை வைக்கிறது. என்ன கோரிக்கை என்று சொன்னால், வேறொரு அதிகாரியை அமைத்து இதில் இருக்கின்ற உண்மை நிலவரத்தை கண்டுபிடித்து இந்த பெண்மணியோடு முருகன் வாழ்ந்தானா இல்லையா என்பதை கண்டுபிடித்து முருகனுடைய நிலைமை என்ன, முருகன் எங்கே வாழ்ந்தான், முருகன் எங்கெல்லாம் இருந்தான் எல்லாம் கண்டுபிடித்து இந்த ஏழை தாக்கி ஒரு பாதுகாப்பு, ஒரு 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 உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும். ஒரு வேறொரு அதிகாரி வைத்து விசாரித்து நல்ல ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல இன்னும் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். நான் ஒரு புகாருக்காக இந்த காவல் நிலையத்திலே செல்கின்றேன். இந்த காவல் நிலையத்திலே செல்லுகின்ற வேளையிலே ஒரு டாக்குமெண்ட்டை காணல, எடுத்துட்டு போறத வாங்கிட்டு போனா தரலன்னு கொடுக்கிறோம். அந்த டாக்குமெண்ட் என்னிடத்துல இருக்கின்ற டாக்குமெண்ட் உண்மையான டாக்குமெண்ட், அவர்களிடத்துல வாங்கிட்டு போய் அந்த டாக்குமெண்ட்டை திருத்தி இருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை திருத்தி இருக்காங்க. அது நான் அங்கே சுட்டி காட்டுகின்ற வேளையிலே கடற்கரையை சேர்ந்த ஒருவர் என்னிடத்திலே மோதுவதற்கு காவல்துறையில வைத்து வருகின்றார். நான் அதெல்லாம் நான் அதை பெருசாக்க நினைக்கல. அந்த இடத்துல காவல்துறை என்ன இல்லாம செய்யறாங்க, அனுப்பி விட்டாச்சு. மறுநாள் 3 நாள் கழிச்சு அந்த அந்த அதனுடைய விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணையின் போது அவர் பிராடு செய்திருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கின்றார்கள் இந்த காவல்துறை அதிகாரி. அப்ப என்ன செய்திருக்கணும்? இவன் ஏமாத்தி இந்த பிராடு டாக்குமெண்ட்டை தயாரித்தான் என்று சொல்லி அவனுடைய பேர்ல வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். அவனுக்கு அங்கே தாலாட்டும், எங்களுக்கு என்ன அடியும், எங்களுக்கு அடியும் அவங்களுக்கு தாலாட்டும். நான் சொல்லுகின்றேன், நித்திரவிளை காவல் நிலையம் யாருக்கும் குத்தகை பாட்டமாக யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கவில்லை, யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கவில்லை. நித்திரவிளை காவல் நிலையத்திலே எத்தனை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள், எத்தனை அதிகாரிகளிடத்திலே நாங்கள் போயிருக்கின்றோம் என்று எங்களுக்கு தெரியும். நான் பேசக்கூடாதுதான், பேசியிருக்க கூடாது. ஆனால் வருத்தத்தை பேசாமல் இருக்க முடியாது. ஒருவன் அங்கே பிராடு செய்திருக்கின்றான், ஒரு டாக்குமெண்டை திருத்தி இருக்கின்றான் என்று தெரிந்த பிறகு அவனுக்கு அங்கே சேரும் சாலாட்டம், மத்தவன் வெளியே. இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை நித்திரவிளை காவல் நிலையத்தில் உருவாகியிருக்கிறது. நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன், இந்த தாய்க்கு ஒரு முடிவு நீங்கள் கட்டவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நித்திரவிளையிலும் நடத்தும், மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு முன்னாலே நடத்தும், தேவைப்பட்டால் சென்னை கோட்டைக்கு முன்னாலும் நடத்தும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் சொல்லுகின்றேன், நித்திரவிளை காவல் நிலையம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நித்திரவிளை காவல் நிலையத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகாரம் எடுக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதிகாரத்தை மீண்டும் எடுத்தால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த அதிகாரத்தை அடக்குவதற்காக மீண்டும் போராட்டத்திலே குதிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த போராட்டம் தொடர வேண்டுமா, இதோடு நிறுத்த வேண்டுமா என்பதை காவல்துறை அதிகாரிகள் இதற்கு தீர்மானம் எடுத்து வேறொரு அதிகாரியை வைத்து இந்த ஏழைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், இந்த ஏழையினுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கூடிக்கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு மேல நீங்க வேணா, இங்க நான் தான் எல்லாருடைய பேரையும் சொன்னேன், எல்லாரையும் குறிச்சு வச்சிருங்க, எல்லாருடைய பேர்லையும் கேஸ் போடுங்க. எத்தனை கேஸ் போட்டாலும் அந்த வழக்கை சந்திப்பதற்கு தயார். ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பாக, இந்த தாயினுடைய சார்பாக போடுகின்ற வழக்கையும் நீங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த நித்திரவிளை சந்திப்பிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய சார்பை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த கொல்லங்கோடு நகர கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்,
தேமுதிக போராட்டம்,
தேமுதிக போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், தேமுதிக போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.